ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கார்த்திக் ரேவதி கதையில் இப்போ ரொம்பவே சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான நாமெல்லாம் இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு சீன் தாங்க நடந்திருக்கு. அது என்னங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போது தான் அடுத்தடுத்து நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். என்ன நடக்குதுன்னா, நம்ம நவீன் வந்துட்டு லாஸ்ட் நிமிஷத்தில் அந்த மண்டபத்துக்குள்ளே ஓடி வராரு. மண்டபத்துக்குள்ளே நவீன் வந்ததை பார்த்துட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி அம்மா சொல்கிறாங்க, இவனுக்கு நான் மன்னிப்பே கிடையாது, இவன் முதல்ல இந்த இடத்த விட்டு வெளில போகணும் அப்படின்னு சொல்லி மரியாதை இல்லாமல் பேசுகிறாங்க. அப்போ துர்கா வந்துட்டு இதையெல்லாம் கேட்டுட்டு அமைதியாகவே இருக்க முடியல. அம்மா ப்ளீஸ் முதல்ல அவரை இப்படி மரியாதை இல்லாமல் பேசுகிறத நிறுத்துங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி அவனை பேசினா உனக்கு ஏன் கோவம் வருது, உனக்கும் அவனுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா அவர் ஏன் புருஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற, புருஷனா? உனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை, கல்யாணம் ஆனாதாண்டி புருஷன், அதுக்கு முன்னாடி புருஷன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி அம்மா கேட்குறாங்க. அப்போ உடனே துர்கா சொல்கிறாங்க, அம்மா சம்மந்தம் இருக்குது, சம்மந்தம் இல்லாமல் நான் வந்துட்டு அவரை என்னுடைய வீட்டுக்காரருன்னு நான் சொல்ல மாட்டேன், ஏற்கனவே எனக்கும் அவருக்கும் கோவிலில் கல்யாணம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி உளர்ற, நீ சொல்கிறதெல்லாம் என்னால் நம்ப முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே கழுத்தில் இருக்க அந்த மாங்கல்யத்தை எடுத்து காமிக்கிறாங்க நம்ம துர்கா. இதை பார்த்த உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி அம்மா செம்மையாக கோவப்பட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே என்ன செய்கிறாங்கன்னா, துர்கா வந்துட்டு செம்மையாக கோவப்பட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. நீ வந்துட்டு எப்போ இந்த அம்மாவுடைய கௌரவத்தையும் மரியாதையும் பெருசாக நினைக்காம உன் ஆசை மட்டும் தான் உனக்கு பெருசுன்னு நினச்சியோ, இதுக்கப்புறமா நீ எனக்கு பொண்ணு கிடையாது, நான் உனக்கு அம்மாவும் கிடையாது, முதல்ல இந்த இடத்துல இருந்து வெளியில போ அப்படின்னு சொல்றாங்க. அம்மா ப்ளீஸ்மா இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துர்கா ரொம்ப பரிதாபமான நிலையில கேட்டுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல சாமுண்டீஸ்வரி என்ன செய்யறாங்கன்னா, நம்ம துர்காவை வந்துட்டு ஆஹ் நவீனும் வந்துட்டு அந்த இடத்துல மேடம் ப்ளீஸ் மேடம் எங்களை மன்னிச்சிருங்க, எங்களை ஏத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. உனக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது, இப்ப இருந்துட்டு போன திருட்டு கும்பலுக்கும் உனக்கும் எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையில நவீனையும் இன்னொரு கையில துர்காவையும் நேரா பிடிச்சு இழுத்துட்டு வந்து மண்டபத்து வாசல்ல தள்ளிவிட்டு இங்கிருந்து போங்க, என் முகத்திலேயே முழிக்காதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம நவீனும் துர்காவும் அழுதுகிட்டு வெளியிலே நிக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி நேரா கிளம்பி சந்திராவை கூட்டிக்கிட்டு நேரா வீட்டுக்கு போறாங்க. மத்த எல்லாருமே என்ன செய்யறாங்கன்னா, நேரா நம்ம நவீனையும் துர்காவையும் கூட்டிக்கிட்டு ஒரு கோவிலுக்கு போறாங்க. பாட்டியம்மாவுக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. பாட்டியம்மா கோவில்ல கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. அதே நேரத்துல துர்காவையும் நவீனையும் கூட்டிக்கிட்டு கோவிலுக்கு போன உடனே நம்ம ராஜராஜனும் அங்க இருக்காரு.
கார்த்திக் ராஜராஜன்லாம் போயிட்டு பாட்டிக்கிட்ட நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், என்னோட பேத்திக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியம்மா நேராக கோவிலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு அந்த கோவிலில் இருக்க அந்த ஐயர்கிட்ட சொல்லி என்னென்னலாம் பண்ணணும் ஏது என்னங்கிறத எல்லாத்தையும் கரெக்டாக செஞ்சு நவீன் கிட்ட மாங்கல்யத்தை எடுத்து கொடுத்து அவ கழுத்தில் கட்டுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நவீன் வந்துட்டு மாங்கல்யத்தை கட்டி அந்த இடத்துல துர்காவை வந்துட்டு மனைவியாக ஆக்கிடுறாரு. நல்லா இருங்கப்பா நல்லா இருங்கன்னு சொல்கிறாங்க. பாட்டியம்மாவுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா அப்பா காலில் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு ராஜராஜன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்போது ரேவதி கேட்குறாங்க, பாட்டி நான் ஒரு விஷயம் சொல்லணும் பாட்டி, ஒரு ரெண்டு நாள் மட்டும் துர்காவும் நவீனும் உங்கள் வீட்டிலே இருக்கட்டும் பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கண்ணு நீ இப்படி பேசுகிற, என் பேத்திக்கு இல்லாத உரிமையா அரண்மனை மாதிரி வீடு இருக்குது, அங்கே என் பேத்தியும் பேரனும் எவ்வளோ நாள் வேணாலும் வந்து தங்கலாம், நான் இதுக்கெல்லாம் எந்த ஒரு தடையும் சொல்ல மாட்டேன். நான் வந்துட்டு உங்கள் கூடலாம் சின்ன வயசாக இருக்கும்போது என்னால் இருக்க முடியலை, நீங்கள்லாம் இப்போ வளர்ந்து ரொம்ப பெரிய பிள்ளைங்களாகிட்டீங்க, பரவாயில்ல இருந்தாலும் சரி இதுக்கப்புறமா நான் உங்கள் கூட எல்லாம் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், வாங்க கண்ணு எப்போ வேணாலும் வரலாம், நீங்கள் உங்கள் பாட்டி வீட்டில் உங்கள் இஷ்டம் போல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. நவீனும் துர்காவும் பாட்டியம்மா வீட்டுக்கு போகிறாங்க. மற்ற எல்லாருமே வந்துட்டு நேராக கோவிலேருந்து கிளம்பி நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு தான் வராங்க. இனிமே வந்துட்டு இன்னும் கதைகள் களம் வந்துட்டு நல்லபடியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்தடுத்து துர்காவுக்கும் நவீனுக்கும் லவ் சீன்ஸ் எல்லாம் நிறையா கொண்டு வர சான்சஸ் இருக்குது. ஸோ அடுத்து என்ன நடக்க போகுது என்னங்கிறத நெக்ஸ்ட் வரப்போகிற வீடியோக்களில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my dear friends.